அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனிதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது கும்பகோணம் ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் கோவில் குடமுழுக்கு விழாவை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். கோவிலில் முன்னாடி அற்புதமாக கட்டியிருக்கிற அந்த தோரண வாயில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிவன் மாலையில் கோவிலில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக சரம் சரமாக இந்த சுவாமி அம்பாளுடைய அலங்காரம் அத்தனை அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இது வந்து பூரண கும்ப கலசம் வந்து உங்களுக்கு யாகத்திலேருந்து எடுத்துகிட்டு வர நிகழ்வு, யாகசாலை. இது வந்து கல்லில் உள்ள நாதஸ்வரம் அவங்க வாசிச்சிருக்காங்க பாருங்கள். யாகசாலையில் சாமவேதம் ஓதிய அழகு கேளுங்க.
அற்புதமாக ஓதுவாமூர்த்திகளுடைய 12 திருமுறை.
காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி போற்றி. 27 அருளாளர்கள் அருளி செய்த 12 திருமுறைகள். அதில் நால்வர் மிக முக்கியமானவர்கள். 4 பேர் போன வழியில நாம போகணும்னு சொல்லுவாங்க. அந்த நால்வர் இந்த சமயக்குறவர்கள் தான். அதிலும் முதலாகப்பட்டவர் உமையம்மையால் ஞானப்பால் ஊட்டப்பட்ட ஆருடைய பிள்ளையார் அருளி செய்த திரு குடந்தை காரோணத்து திருப்பதியத்தின் முதல் பதிகம். அந்த முதல் திருமுறை பதிகத்திலிருந்து 6வது பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மூப்புநலிய நெறியானிதியாய் முன்னே அனல்வாணி கோபார் வாசல் இலைகள்
நம்முடைய உடம்பில் இருக்கின்ற அடுநோய், அல்லல் வினைகள் இவையெல்லாம் நலியாமல் காலன் வந்து நம்மை அடையாவண்ணம் காப்பார். யாரு? காரோணத்தார் அப்படின்னு ஞானசம்பந்த பிள்ளையாரே தெரிந்துள்ளார். அப்படி மிகவும் சிறப்பு பெற்ற திருத்தலத்திலே நீங்கள்லாம் பிறந்திருக்கிறீர்கள், என்ன மாதவம் செய்திருக்கிறீர்கள் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக ஆளுடைய பிள்ளையார் அருளி செய்த இரண்டாம் திருமுறை இங்கே அருகில் இருக்கின்ற திரு வலஞ்சுழி திருத்தலத்தில் அருளி செய்தது.
தலம் திரு புள்ளிருக்கு வேளூர் இருக்கு வேடம் வழிபட்ட திருத்தலம். அங்கே அருளி செய்யப்பட்ட சீகாமரப்பண்ணில் அமைந்த திருப்பதிகத்திலிருந்து ஒரு பாடல். வாசநலம்
செய்து
திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் இத்தலத்தில் அருளி செய்த மூன்றாம் திருமுறையில் அருளி செய்த பதிகம் பண் பஞ்சமத்திலே அமைய பெற்றது. அதில் உள்ள ஆறாவது பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
வளர்த்தவை முத்தம் தமிழாரி தழைவளமாவி நல்ல பலவிங்கனிகள் தயங்கோ உழைவள சோலை சூழ குழகன் குடமூகியவா இழைவள மங்கையோடு இருந்தானவன் எம்
திரு நாவுக்கரசு நாயனார் அருளி செய்த நான்காவது திருமுறை, அதிலிருந்து ஒரு பருவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சுண்ணவள்
சந்தன சான்றோ சுடரிங்கள் சூடாமணியோ வண்ண உரிமையுடையோ வளரோ பவளயமோ அண்கள் அரண்முறையேரோ யாரொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாரொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவது
யாரொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாரொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாரொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
இந்த திருப்பதிகம் திருநாவுக்கரசு நாயனாருக்கு சமணர்களால் செய்யப்பட்ட வஞ்சனைக்கு ஒரு அளவில்லாத ஒரு அற்புதம் நிகழ்த்திய திருப்பதிகம். அவரை மணல் கீழ் கழுத்து வரை அமர்த்தி மத யானையை கொண்டு ஏவச் செய்தார்கள் சமணர்கள். அந்த சமயத்திலே பாடிய பதிகம். அந்த மதம் பிடித்த யானை என்ன செய்தது என்றால், இந்த பதிகம் பாடி முடித்தவுடன் திருநாவுக்கரசரை 3 முறை வலம் வந்து வணங்கிவிட்டு சென்றது. அப்படி அற்புதங்களை நிகழ்த்தியது நம்மளுடைய தமிழ் வேதம். அதனைத் தொடர்ந்து 5ஆம் திருமுறையில் அவர் அருளி செய்தது இந்த திருத்தலத்திற்கே உரிய திருப்பதிகம். அதிலிருந்து 6வது பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
துறவி நெஞ்சினராகிய தொண்டராய் பிறவி நீங்க பிறத்துமின் விட்டதாய் மறவனாய் வாசல் மேல் கணை தொட்டு குறவனார் உறையும்
பார்த்தல் இந்த பூமியிலே வாழ்வதற்கு செல்வம் வேண்டும், பொருள் வேண்டும், நிதி வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய இந்த மாய பிறவியான மாயமான சில வேலைகளையே நாம் வேண்டும் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் வேண்டாத. துறவி நெஞ்சினராகிய தொண்டர்கள் பிறவி நீங்க பிறச்சுமி, பிறவி நீங்கணும்னு எம்பெருமான கேளுங்க அப்படின்னு அப்பர் பெருமான் பாடியருடைய இந்த தலத்திலே முக்கியமான பாடல். அதனைத் தொடர்ந்து 6ஆம் திருமுறையிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மூலத்தான் ஆனைக்காவும்
ஆனைக்காவும்
ஆத்தூரில் ஊரில் தான் தோன்றி மாடும்.
ஆவூர் பேரூர் பெருமபுரம் பேராவூர் பெருந்துறை காப்பி பிறவூர் பேணூர்
ஊரா
போரார் குறுக்கை வீரட்டானமோ
குறுக்கை வீரட்டானம் கோட்டூர்
கோட்டூர் குடமூக்கு கோழம்பமோ
குடமூக்கு கோலம்பமோ காரா
கோட்டூர் குடமூக்கு கோழம்பமும் காரார் கழுக்குன்றம் காணப்பேரூர் கைலாய நாதனையே காணலாமே.
கழுக்குன்றும் காண கைலாய நாதனையே காணலாமே.
இங்கே பிறந்து இங்கே வாழக்கூடிய நீங்கள் எல்லாம் தவம் செய்தவர்கள். கைலாயநாதனை அங்கு சென்று காண வேண்டும். நீங்கள் பார்க்கக்கூடிய எம்பெருமான் கைலாயநாதன் இங்கேயே இருக்கிறார். உங்களுக்கு அருள் பாலித்த வண்ணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியாகப்பட்ட எம்பெருமானுக்கு ஆனந்தமாக 4 வேதங்கள், ஆகமங்கள், 12 திருமுறைகள். அதாவது பொதுவா திருக்கோயில்னு சொன்னா 3 முக்கிய மதிப்பு. அந்த 3 எது எதுன்னா வேதம், கீதம், நாதம். இந்த மூன்றுக்கும் தொடர்பு இசை. வேதத்திற்கும் இசை உண்டு, கீதத்திற்கும் இசை உண்டு, நாதத்திற்கும் இசை உண்டு. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இசை வடிவ அமைப்புகள் பெற்றது. அப்படியாக நம் நாயன்மார்கள் அதிலே அந்த இசை அமைப்பை பலவாறு அமைத்துள்ளார்கள். அதிலே எப்போதும் திருமேலை வேண்டி ஆதிசைவ குலத்தில் தோன்றிய நம்பியாரூரர் பெருமான் அருளி செய்த 7ஆம் திருமுறை பணுவலிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முத்தா முத்தி
தரவல்ல முகில் மென்முலையார் உமை மங்கா சித்தார் சித்தி சிவனே தேவ சிங்கமே பத்தாவட்ட பல போற்றும் பரமாவழைய மோகேய
அடுத்து மங்களாம்பிகை சமேத ஆதிகும்பேஸ்வரருடைய யாகசாலை தீபாரதனை பார்க்கலாம் வாங்க.
கோபுரத்துக்காக தயார் செய்த அந்த மாலை பாருங்கள். ஒவ்வொரு மாலையும் வந்து அதை நடுவில் நடுவில் சேர்த்து சேர்த்து கோர்த்து கோர்த்து எவ்வளோ அழகாக நேர்த்தியாக அங்கே மேலே வந்து கோபுரத்துக்கு ரெண்டு சைடும் இருமருங்கிலும் அவ்வளோ சிறப்பாக மாலை வந்து அவங்க போடுற அந்த காட்சி மிக சிறப்பான காட்சி. எத்தனை பேருடைய உழைப்பு பாருங்கள் இது.
காரணமே இல்லாமல் தன்னுடைய பக்தர்கள் மீது கருணையை செலுத்தக்கூடியவன் தான் அம்பாள். லலிதா சகஸ்ரநாமத்திலே அம்பாளை பற்றி ஒரு அழகான திருநாமம் வருகிறது. லலிதா சகஸ்ரநாமம் அவளை பிரம்ம கீட ஜனனி என்று போற்றுகிறது. ஜனனி என்றால் தாய் என்று அர்த்தம். மங்களாம்பிகை மந்திர பீடேஸ்வரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு சிற்றெரும்பு முதல் குஞ்சர கூட்டம் வரை, பெரிதாக இருக்கக்கூடிய யானை முதல் சிறிதாக இருக்கக்கூடிய மிக உயர்வாக இருக்கக்கூடிய பரபிரம்ம முதல் மிக மிக ஜனனியாக தாயாக இருந்து காப்பாற்றுகிறார். அம்பாளும் அப்பனும் இன்றைக்கு நமக்கு அருள் தருவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலத்தை ரொம்ப அழகா சொன்னார். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளந்ததோர் மேனியாக கரு
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
உலக.